படைத்தவன் துணையோடு பரம்பொருள் ஆசியோடு அனைவருக்கும் ஸ்ரீ நலம் ஜோதிடத்தின் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சிறந்த கல்விமான்கள் யார் என்பதை பார்க்கலாம். அதாவது பேரறிவு கொண்டவர்கள் யார் என்பதை பார்க்கலாம். யார் ஒருவருடைய ஜாதகத்தில் குருவும் புதனும் பரிவர்த்தனையாகவோ அல்லது ஒரு வீட்டில் இணைந்தோ இருந்தால் அவர்கள்தான் பேரறிவு கொண்டவர்கள். படித்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் படிக்கவில்லை என்றாலும் சரி, பெரும் மேதைகளாக இருப்பார்கள். இந்த பேரறிவை கொடுப்பது குரு புதன். இதோடு சூரியனும் சம்பந்தப்பட்டு விட்டால் இவர்களுக்கு இருக்கும் அறிவாற்றல் சிந்தனை என்பது யாருக்குமே இருக்காது. பேரறிவு படித்தவன் 3 டிகிரி 4 டிகிரி படித்தேன் என்று சொல்பவன் செய்வதை விட இந்த படிக்காதவர்கள் பெரும் வேலையை செய்வார்கள். அவர்களுக்கு அனைத்து கலைகளும் சித்தியாகும். பார்த்தவுடன் கை வேலை செய்யும், கண் பார்த்தால் கை வேலை செய்யும். இந்த திறமை கொண்டவர்கள் குரு புதன். இவர்கள்தான் சிறந்த அறிவாற்றல் கொண்டவர்கள். அதேபோல் இந்த இணைவு கொண்டவர்கள் பெரும் கல்வி கற்பவர்களாகவும் இருப்பார்கள். பெரும் கல்வி கற்று அதன் மூலம் பல்வேறு சாதனைகள் புரியும் அமைப்பும் இந்த குரு புதன் பரிவர்த்தனை இணைவுதான். குரு புதன் பரிவர்த்தனை இருந்தால் கல்வித்துறையில் பெரும் சாதனைகளையும், ஒருவேளை குடும்ப சூழ்நிலையின் காரணமாக படிக்காமல் இருந்தாலும் இந்த குரு புதன் தசாபுத்திகளோ கோச்சார அடிப்படையில் சம்பந்தப்படும் போதோ பெரும் கலைகளையும் கல்வியையும் கற்றுக் கொடுத்து 4 பேருக்கு வழிகாட்டியாய் மாற்றிவிடும். குரு புதன் என்பது பேரறிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.